ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா குன்றத்தூர்ல ஒரு லேண்டு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து 3 பெட்ரூம் வீடு. இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக தான் நல்ல அழகழகான வீடுங்களா எடுத்து போட்டுட்டே இருக்குங்க. அதனால உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 855 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு 1575 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 89 லேக்ஸ் வருங்க. நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷன் கொண்ட வீடு தான். நான் பண்ணுறதில்ல டேரக்ட் ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால டேரக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. நல்ல ஒரு நார்த் ஃபேசிங்கில் இந்த இருக்குங்க வீடு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரண்டேஜ் கொண்ட வீடு தான். நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு பார்க்கிங் நல்லா இருக்கு. இந்த சைடில் உங்களுக்கு வந்து அழகாக வந்து செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. எலிவேஷன் டைல்ஸ் வந்து நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதுலயே பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் வாஸ்துல செப்டி டேங்க், சம்ப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் எலிவேஷன் டைல்ஸும் நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேசிங்ல உங்களுக்கு என்ட்ரன்ஸ், அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த சைடில் ஒரு டிசைனர் ஒரு பெயிண்ட் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை ஒரு சின்ன சாமி கூட நீங்க வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாவே இருக்குங்க. உள்ள என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பண்ணீங்க, நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15க்கு ஒரு 17 சைஸ்ல ஹால் இருக்கு. ரெண்டு ஜன்னல், இந்த சைட்லயும் ஒரு செட் பேக்கும் கொடுத்துருக்கோங்க. இந்த சைட்ல செட் பேக் வந்து ஒரு 2 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஸ் பர் வாஸ்து அக்னி மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 10ன்ற சைஸ்ல எல் டைப்ல கவுண்டர் டாப்பு உங்களுக்கு வந்து அழகா டைல்ஸ் நல்லா ஒட்டி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பெரிய சிங்க்கு, உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே இருக்கு. இந்த 89 ரூபால உங்களுக்கு வந்து இன்டீரியரும் வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாகவே இன்டீரியரும் பண்ணி தருவோங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியும் பண்ணி தரலாம். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம்லேயும் ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பெட்ரூம். பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 13ன்ற சைஸில் பெட்ரூம், ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு எஸ்எஸ்ல ரெயிலிங்கும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுன்றதுனால உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கலர்ஸ்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியா வரும். இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு வித் பால்கனியோட அழகாகவே இருக்கு. ஒரு எல் டைப்ல பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜன்னல் வச்சிருக்காங்க. பாருங்க, நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு 14 சைஸ்ல பெட்ரூம் இருக்குங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் ஒரு 6க்கு 7ன்ற சைஸ்ல இருக்கு. இது வந்து பால்கனி. பால்கனி நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. வாங்க தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம்ங்க. இதுல இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் இருக்கு, பார்த்துருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 14க்கு 16ன்ற சைஸ்ல பெட்ரூம் இருக்கு. இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்ல ஒரு ஜன்னல் இருக்கு, அந்த சைட்லயும் ஒரு ஜன்னல் இருக்கு. அது அட்டாச் டாய்லெட்டு. டாய்லெட் வந்து 6க்கு 7ன்ற மாதிரி இருக்குங்க. இதுல ஒரு பால்கனி இருக்கு, போய் பார்த்துங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பால்கனியும் ரோட் சைட் பால்கனி நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமா இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ரொம்ப நியர்பைலேயே செவந்தி ஸ்கூல் இருக்கு. இங்கேருந்து நியர்பைல உங்களுக்கு வந்து பீசான் ஸ்கூல் இருக்குங்க. So schools, colleges, bus stop எல்லாமே இங்கேருந்து ஒரு 500 700 மீட்டர்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. எல்லாத்துக்கும் நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. நம்ம சேனலில் எக்ஸ்போ போயிட்டு இருக்கு. அந்த எக்ஸ்போல பங்கேற்றுக்குங்க. உங்களுக்காக தான் திருப்பதி போயிட்டு வேண்டிட்டு வந்திருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு இந்த எக்ஸ்போல வந்து புக் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஸோ அதனால இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோவை வந்து சீக்கிரம் வந்து பாருங்க. ஸோ இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தினாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. டாடா, see you, bye.